Dinamalar Cricket Festival presented by SPR India, Market of India. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி no commission, no tension.
Selfie எடுக்காத பொண்ணு இல்ல. எம்ஐ கன்சிக்யூட்டிவா மேட்ச் தோக்குறது ஒன்றும் புதுசும் இல்ல. வணக்கம் மக்களே, welcome to the Dinamalar கிரிக்கெட் திருவிழா presented by SPR City. Five time champions taking on the defending champions KKR. இந்த சீசனையும் கன்சிக்யூட்டிவ் லூசிங் நோட்டோட ஆரம்பிச்சிருக்காங்க MI. But not to forget, so எப்பெல்லாம் இவங்க 6-7 மேட்ச் இது மாதிரி தோத்துட்டு சீசன் ஆரம்பிக்கிறாங்களோ, அடுத்து வரக்கூடிய கடைசி 7 மேட்சை ஜெயிச்சு பிளே ஆஃப்குள்ள போய் கப்பும் அடிச்சிருக்காங்க. ஒரு ரைட்டான காம்பினேஷன், ஒரு நல்ல ஃபார்ம் கிளிக் ஆச்சுன்னா எம்ஐ will be unstoppable. இந்த சீசனை பொறுத்தளவு ஃபினிஷர் ரோல்ல வரவங்க டவுன் ஆர்டர்ல ஆடுறது என்னமோ புது ட்ரெண்டா மாறிச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம சிஎஸ்கே எடுத்துட்டோம்னா அஸ்வினுக்கு அப்புறம் வராரு. அதே மாதிரி ஹர்திக் பாண்டியா, ராபின் மின்ஸுக்கு அப்புறம் உள்ள இறங்குறது வந்து பெரிய டிபேட்டபிளா மாறி இருக்கு. ரெண்டு ப்ராமிசிங் பவுலர்ஸ். ஸோ ipl லீக்லயே இவங்க பால்ல ஸ்விங்னு எழுதினாலே போதும், பால் அப்படி ஸ்விங் ஆகும். Deepak Chahar and Trent Boult. So பயங்கர ஸ்விங்கிங்ல பவர் பிளேல விக்கெட்ஸ் எடுக்கக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய பவுலர்ஸ். இந்த சீசனை பொறுத்தளவு இதுவரை 9 ஓவர்ஸ் ரெண்டு பேர் சேர்த்து பவர் பிளேல போட்டிருக்காங்க. 92க்கு வெறும் ஒரே ஒரு விக்கெட் மட்டும் தான் எடுத்திருக்காங்க. இந்த பவுலர்ஸ் ஃபயர் ஆகாதனால பவுலிங் டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் கன்சர்னாவே இருக்கு எம்ஐ பொறுத்தளவு. நான் எப்போ வருவேன் எப்படி வரேன்னு யாருக்கும் தெரியாது, ஏன்னா எனக்கே தெரியாதுன்ற மாதிரி தான் இருக்காரு ஜஸ்பிரித் பும்ரா. அன்சர்டனிட்டி தான் ப்ரிவைல் ஆகுது. எப்போ உள்ள வர போறாரு, டக் அவுட்குள்ள எப்பப்பா வருவாரு, எப்பப்பா பிளேயிங் லெவல்ல பார்க்கலாம், அந்த மேஜிக்கல் 4 ஓவர் எப்பப்பா போட போறாருன்னு எம்ஐ ஃபேன்ஸ்லாம் வெறியோட காத்துட்டு இருக்காங்க. எம்ஐ பொறுத்தளவு ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா டீம் செலெக்ஷன் இருக்கு. சென்னைக்கு எதிரான மேட்ச்ல கிட்டத்தட்ட கடைசி ஓவர் வரை மும்பை போச்சுன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த பவுலர் தான், விக்னேஷ் புத்தூர். அவரை பெஞ்ச் பண்ணிட்டு உள்ள முஜிபுர் ரஹ்மான் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அவர் உள்ள வரனால வெளியே வில் ஜாக்ஸை உட்கார வச்சிருக்காங்க. ஆல்ரெடி பேட்டிங்ல ரிதம் கிடைக்கல. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு ஆல்ரவுண்டரை வெளில உட்கார வச்சுட்டு ஒரு இன்னொரு ஒரு ஓவர்சீஸ் கோட்டால ஒரு பவுலர் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. யாரை வெளில உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்ம்ல ரிதம்ல இருக்கக்கூடிய ஒரு டெபியூட்டன், அது ஒரு லெக் ஸ்பின்னரை உட்கார வச்சிருக்காங்க. எதுக்காக இதை பண்ணாங்கன்றது யாருக்குமே புரியாத புதிரா மட்டும்தான் இருக்கு. ஃபார்மர் எம்ஐயோட விக்கெட் கீப்பரான குவிண்டன் டிகாக் பயங்கர ஃபார்ம்ல இருக்காரு. 97 போன மேட்ச் ஆல்மோஸ்ட் ஒரு 100 அடிச்சாருன்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட ஃபார்ம்ல இருக்கக்கூடிய டிகாக் இன்னைக்கு எப்படி ஆட போறாரு? பட் ஆனா அவருக்கு ஒரே ஒரு கன்சர்ன் இருக்கு. ஸோ நம்ம எம்ஐயோட நியூ பால் பவுலர்ஸ் கிட்ட அவர் நல்லாலாம் ஆடினது கிடையாது. ஸ்டார்ட் மாதிரி நடக்க போகுதா இல்ல அவரோட கேம் பிளே மாத்தி ஆட போறாரா? அடுத்தபடியா வெங்கடேஷ் ஐயர் மும்பைக்கு எதிராக பயங்கர ஒரு டாமினன்ஸ் கொடுத்த ஒரு பிளேயர்னு சொல்லலாம். இவங்க 8 கிளாஷை பொறுத்தளவு 23-11 MI பயங்கர ஒரு கமாண்டிங்கா இருந்தாலும் இவங்க கடைசியா மீட் பண்ண 6 மேட்ச்ல 5 KKR, ஒன்னே ஒன்று மட்டும் தான் மும்பை வின் பண்ணிருக்காங்க. இந்த வின்ல ரொம்ப முக்கியமான ரோல் பிளே பண்ணது வெங்கடேஷ் ஐயர். சுனில் நாராயண் இன்ஜுரியில இருந்து ரெக்கவர் ஆயிட்டாரு. பிராக்டிஸும் வான்கடேல ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஸ்ட்ரெயிட் அவே பிளேயிங் லெவனுக்குள்ள வரப்போறாரு, மொயின் அலியை ரீப்ளேஸ் பண்ணிட்டு. டாஸ் எடுத்துக்கிட்டோம்னா வான்கடே ஸ்மால் பவுண்டரிஸ், நல்ல பேட்டிங்கான பாரடைஸ். யோசிக்காம people would prefer to chase. இல்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் கிடைக்குதுன்னா நல்ல ஒரு டார்கெட் ஒரு 220க்கு மேல எடுக்கணும் தான் பேட்டிங் பண்ணக்கூடிய டீம் எதிர்பார்ப்பாங்க. இன்னைக்கான ஃபேவரேட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா it's KKR. But Mumbai Indians playing லெவலில் ஒரு சேஞ்சை கொண்டு வந்து ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜியை எக்ஸிக்யூட் பண்ணாலே போதும். It will be a tough ask for KKR. So அடுத்த மேட்ச் உங்களை மீட் பண்றேன்னு சொல்லிட்டு டாடா பாய் சொல்லிக்கிறது நான் ராகேஷ்.
Dinamalar Cricket Festival presented by SPR India, Market of India. Powered by
Cabin hello driver partners. வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.